பண்டாரபுரம் சத்யநகர்.
பண்டாரபுரம் சத்யநாதன். சரி, என்ன ஆண்டவர் உங்களுக்கு செஞ்சாருமா?
பாஸ்டர் வந்திருந்தப்ப லாஸ்ட் டைம் வந்து நீங்கள் விசுவாசமாக எந்த இதை பார்த்து கட்டளை கொடுக்குறீங்க, நீங்கள் விசுவாசமாக வந்து அறிக்கை பண்ணுறதை பற்றி சொல்லிகிட்டே இருந்தாங்க. நானும் அதை விசுவாசிச்சுட்டு எங்கள் கார் வந்து என்ஜின் பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல ஜாபில் இருந்தப்போ அதை கரெக்டாக நாங்கள் சர்வீஸ் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபினான்சியல் பிரச்சனையால் அதை நாங்கள் கண்டுக்காம விட்டுட்டோம். 1,00,000 ரூபாய் செலவாகிறனதும் ஆண்டவர் கொடுத்த காரு நிறைய ஊழியத்துக்கு நிறைய பயன்பட்டுருக்கு அந்த காரு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட பாஸ்டர் சொன்ன காரியத்தை நான் ஞாபகப்படுத்திட்டு அந்த விசுவாசமாக அந்த காரை பார்க்குறப்பெல்லாம் அந்த இன்ஜினுக்கு கட்டளை கொடுத்துட்டே இருந்தேன். ஆண்டவரால் இது முடியும், நீ ஒன்று ஆண்டவர் நினச்சா அந்த இன்ஜின் வந்து வேலை செய்ய முடியும்னு அது வந்து கட்டளை கொடுத்துட்டே இருந்தேன். இப்போது லாஸ்ட் டைம் கார் ரிப்பேர் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஷோரூமில் கொடுத்து பார்த்தப்ப இன்ஜினில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு அங்கேருந்து சொன்னாங்க.
ஹல்லேலூயா.
அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. முதல்ல பாருங்க, 1,00,000 ரூபா ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க கட்லெட் இயேசு நாமத்தில் இன்ஜின் எல்லாம் சீராகும், இன்ஜின் சரியாகும்னு சொல்லி கட்லெட்ட பிறகு பின்னாடி கொஞ்ச நாள் கழித்து திரும்ப கொண்டு விடும்போது இன்ஜினில் எந்த பிரச்சனையும் இல்லை, அதை மாற்றணும்னு சொல்லிட்டாங்க. பாருங்க, இயேசு நல்லவர். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஒரு கார் இன்ஜினையும் குணமாக்குவார். நீங்கள் விசுவாசத்தோடு பேசும்போது மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துக்கு போனால் அது போகும். ஆமென்.